சாதித்தருளாய்.
மோற்றுச் சுவர்க்கம் புகுவாய் மாற்றம் வாசல் திறவாதாய் துழாய்முடி நாராயணன் போற்றப் பறையரும் புண்ணியனார்.
பண்டொரு நாள் கூற்றத்தின் வாய் வீழ்ந்த கும்பகர்ணனாம் தோற்றமுனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ ஆற்றல் அனந்தலுடையாய் அருங்கலமே தேற்றமாய் வந்து திரவேலோர் எம்பாவாய். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு கோடி நூறாயிரம் மல்லாண்டு நின்றோள் மணிவண்ணா உன் சேவடி செவி திருக்காப்பே.
அடியோமோடும் நின்னோடும் திருவெண்ணி ஆயிரம் பல்லாண்டு.
வடிவாய் நின் வலமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு. வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு. படைபோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சஜன்யமும் பல்லாண்டு. சதா காலே திவ்யாகத பராக்கிரம ராமானுஜா திவ்யாக்ஞா வர்த்ததாம் அபிவர்த்ததாம். ராமானுஜா திவ்யாக்ஞா பிரதிவாசமுத்பல திகந்தோ வியாபினி பூயா சாகிலோகைதர்ஷினி ஸ்ரீமன்ன ஸ்ரீரங்க ஸ்ரீவனபத்ருவா அனுதினம் சம்வர்த்தயா. ஸ்ரீவண்ண ஸ்ரீரங்க ஸ்ரீவனபத்ருவா அனுதினம் சம்வர்த்தயா. நமோ ராமானுஜாரியாய வேதாந்தார்த்த பிரதாயினே ஆத்ரேய பத்மநாபாரிய சுதாய குணசாலினே ராமானுஜதயா பாத்திரம் ஞான வைராக்கிய பூஷணம் ஸ்ரீமத் வேங்கடநாதாரியம் வந்தே வேதாந்த தேசிகம். வாழிய ராமானுஜ பிள்ளான் மாதவகால் வாழும் அணிநியமாந்த குருவாழியவன் மாறன் மறை ராமானுஜன் பாஷ்யமும் தேரும்படி உரைக்கும் சீர் வஞ்சப்பரசமயம் மாய்க்க வந்தோன் வாழிய. கஞ்ச திருமங்கை உகக்க வந்தோன் வாழிய. கலியனுரை குடிகொண்ட கருத்துடையோன் வாழிய. செஞ்சொல் தமிழ்மறைகள் தெளிந்துரைப்போன் வாழிய. திருமலை மால் திருமணியாய் சிறக்க வந்தோன் வாழிய. பஞ்சப்பரகதியை தந்தருள்வோன் வாழிய. செந்தமிழ் தூப்புல் திருவேங்கடவன் வாழிய. நானிலமும் தான் வாழ நான்மறைகள் தான் வாழ மாநகரின் மாறன் மறை வாழ ஞானியர்கள் சென்னினி சேர் தூப்புல் வேதாந்த தேசிகனே. வாழிய நிதோப்பல் நிகமாந்தாச்சாரியன் வாழியவன் பாதாரவிந்தமலர் வாழியவன் கோதிலார் தான் மலரை கொண்டாடிக் கொண்டிருக்கும்
தீரிலா நல்லதோர்
கோவிந்தன் வாழுமூர் சோதிமணி மாடம் தோன்றுமோர் நீலியால் நல்ல பத்தர் வாழுமோர் நான் மறைகள் ஓதுமோர் வில்லிபுத்தூர் வேதக்கோனோர் பாதங்கள் தீர்க்கும் பரமனடி காட்டும் வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழ் ஐந்தும் அறியாத மானிடரை வையம் சுமர்ப்பதும் வம்பே. திருவாடிப்பூரத்து ஜெகத்துதித்தாள் வாழிய. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழிய. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண் பிள்ளை வாழிய. பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழிய. 143 உரைத்தாள் வாழிய.
வேதாந்தற்கே கண்ணி உந்தளித்தாள் வாழிய. வருவாரம் திருமல்லை வளநாடி வாழிய.
வண்புதுவை நாற்கோதை மலர்பதங்கள் வாழிய. ஆண்டாள் திருவடிகளே சரண.